இந்த மழையின் காரணமாக தற்போது டெல்லியில் பல்வேறு இடங்களில் சாலையில் தண்ணீர் என்பது தேங்கி இருக்கிறது. வெள்ள நீரானது அதிக அளவில் தேங்கி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக மின்டோ சாலை என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் என்றால் அது ஒரு தாழ்வான பகுதி. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சுரங்க பாதையில் முழுமையாக தண்ணீர் தேங்கியுள்ளதால் அந்த சாலை என்பது மூடப்பட்டு தற்போது போக்குவரத்து என்பது பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே வேளையில் கூடிய பட்டேல் சவுக், ITO உள்ளிட்ட பகுதிகளிலும் சாலையில் அதிக அளவிலான வெள்ள நீர் தேங்கி இருப்பதால் மக்கள் போக்குவரத்து என்பது நெரிசலாக காணப்படுகிறது. அதே போன்று இருசக்கர வாகன ஓட்டிகள் செல்வதற்கு சிரமமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. டெல்லியை பொறுத்தவரைக்கும் மழை என்பது தொடர்ச்சியாக பரவலாக இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. டெல்லியுடைய சுற்று பகுதிகளான காசியாபாத் உள்ளிட்ட பகுதிகளிலும் மழை தொடர்ச்சியாக பெய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சாலையில் தேங்கியுள்ள இந்த நீரை அகற்றுவதற்காக மாநகராட்சி ஊழியர்கள் தொடர்ச்சியான அந்த பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சியும் பார்க்க முடிகிறது. நேற்றைய தினம் வரை டெல்லியில் பல்வேறு பண்டிகைகளின் காரணமாக விடுமுறை என்பதால் இன்றைய தினம் அலுவலகங்கள் மீண்டும் திறக்கக்கூடிய சூழ்நிலையில் அதிக அளவிலான போக்குவரத்து என்பது டெல்லியினுடைய சுற்றுப்பகுதியிலிருந்து டெல்லிக்கு வரும். தற்போதைய இந்த மழையின் காரணமாக அந்த சாலைகளிலெல்லாம் அதிக அளவிலான போக்குவரத்து நெரிசல் என்பதும் காணப்பட்டது.